நாளை நமதே நாடும் நமதே ஜானகி நூற்றாண்டு விழாவில் பேசிய AI எம்ஜிஆர். வானரகத்தில் நடைபெற்ற முன்னாள் முதல்வர் ஜானகி நூற்றாண்டு விழாவில் AI தொழில்நுட்பம் மூலம் எம்ஜிஆர் பேசினார். தமிழகத்தின் முதல் பெண் முதலமைச்சரும் எம்ஜிஆரின் மனைவியுமான மறைந்த ஜானகி அம்மாளின் நூற்றாண்டு விழா சென்னை வானரகத்தில் உள்ள ஸ்ரீவாரு வெங்கடாச்சலபதி பேலஸ் மண்டபத்தில் நடைபெற்றது. அதிமுக சார்பில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி தலைமை வகிக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் நூற்றாண்டு விழா மலரை வெளியிட்டு ஜானகியுடன் பயணித்தவர்களுக்கு நினைவு பரிசுகளையும் எடப்பாடி வழங்கினார். ஜானகியின் வாழ்க்கை தொடர்பான குறும்படம், கவியரங்கம், கிராமிய இசை நிகழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நடிகர் ரஜினிகாந்த் காணொலி வாயிலாக வாழ்த்துக்களை தெரிவித்து இருந்தார். விழாவில் AI தொழில்நுட்பம் மூலமாக எம்ஜிஆர் பேசும் காட்சிகள் சித்தரிக்கப்பட்டிருந்தன. அதில், வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்பொழுதும் உங்களுடன் தான் இருக்கிறேன். உங்கள் இதயத்தில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். எனது மனைவி ஜானகி அதிமுகவிற்கு மிகப்பெரிய பங்களிப்பை அளித்துள்ளார் என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். எனது மனைவியின் நூறாவது பிறந்த நாளுக்கு அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விழா எடுத்தது எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. குறிப்பாக என்னுடைய அன்பு தம்பி எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய நேர்மையான பொதுவாழ் வாழும் உழைப்பாலும் விசுவாசத்தாலும் கட்சியின் பொதுச் செயலாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை பார்ப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தைரியத்தோடும் சிறப்போடும் பொன்மன செல்வி ஜெயலலிதா சிறப்பாக செயல்பட்டார். அதேபோல் தம்பி பழனிசாமி நீங்களும் சிறப்பாக செயல்படுகின்றீர்கள். கட்சிக்கு விசுவாசமான தொண்டர் படை எப்போதும் உங்களுடன் இருக்கும் என்பதை நான் முழுமையாக நம்புகிறேன். நான் ஆரம்பித்த இந்த இயக்கத்திற்கு எந்த ஒரு தேர்தல் வந்தாலும் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு வெற்றியை பெற்று தருவீர்கள் என நான் உறுதியாக நம்புகிறேன். அனைவருக்கும் எனது ஆசைகள். நாளை நமதே, இந்த நாடும் நமதே. வாழ்க அண்ணா நாமம்.